ஸோ முதல்ல நம்ம பெறக்கூடிய தெளிவு என்னன்னா, இஸ்லாம் வியாபாரத்தை தடை செய்யலை, ஒருபோதும் தடை செய்யலை. ஆனால் ஹலாலான வியாபாரமாக இருக்கணும், நீதியான வியாபாரமாக இருக்கணும். சமூக நலன் வந்து தரக்கூடிய நிறுவனங்கள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் லாபமே தெய்வம் என்ற நோக்கில் நிறைய பேர் செயல்படுறாங்க. லாபம் மட்டும்தான் எனக்கு தேவை, எவன் செத்தா பரவாயில்ல, எவன் என்ன ஆனாலும் பரவாயில்லன்று. இது வந்து ஒழுக்கமற்ற ஒரு லாபம், மனுஷனை சுரண்டக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை, நவீன காலத்துல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. பொதுவாக இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்ல நம்ம பார்க்கலாம், பெரும்பாலும் இதை தான் செய்கிறாங்க. சில நல்ல கார்ப்பரேட் கம்பெனிஸ் இருக்கு, ஆனால் பெரும்பாலும் கார்ப்பரேட் கம்பெனிஸ் எப்படியெல்லாம் ஒரு பொருளை ஏமாத்தி விற்கணுமோ, கெடுதியான பொருளா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு லாபம் வந்தா போதும், என்னுடைய பேக்கெட்ல பணம் வந்தா போதும் என்று நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ வந்து முதலாவது வந்து இதனால நிறைய சீர்கேடுகள் இருக்குங்க நவீன காலத்துல. முதலாவது இன்ட்ரெஸ்ட் பேஸ்ட் எக்கனாமி, அதாவது ரிபா, வட்டி வந்து நிறைய பொருள். வங்கிகள் வங்கிகள் ஆகட்டும் நிறைய கடன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பர்சனல் லோன் அந்த லோனுன்னு சொல்லி. இந்த கடன் வலைகள்ல மக்கள் ஏழைகள் சிக்கி தவித்து சில பேர் இறந்து கூட போறாங்க, நிரந்தர கடன் அடிமையாக ஆகிவிடுறாங்க. ஸோ சூரத்துல் பக்ரால நம்ம பார்க்கலாம், இருநூத்தி எழுபத்தி ஐந்து இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆயத்துல ரிபாவுக்கு அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதர் எதிராக போராடக்கூடிய ஒரு எச்சரிக்கை அதுல வருது. யார் இப்படி செய்யறாங்களோ அவங்க போராடுறாங்க சொல்லி. ஸோ கிரெடிட் கார்டு கடன், மைக்ரோ லோனு, சுயற்சி, இஎம்ஐ ட்ராப்பு எல்லாத்தையும் மாட்டிக்கொண்டாங்க. சில முஸ்லீம்கள் கூட இதுல மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. மேலும் வந்து மோசடியான மறைமுகமான ஒப்பந்தங்கள் நடக்குது. ஃபைன் பிரிண்ட் கான்ட்ராக்ட்ஸ், ஹிடன் சார்ஜஸ்ன்னு போடுறாங்க. சூரத்துல் முதஃபிஃபீன் இதற்கு அழகா ஒரு மறுப்பு கொடுக்குதுங்க. அளவு நிலுவையில மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான், அழிவுதான் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். ஒன்னாவதுல இருந்து மூணாவது வசனம் படிச்சு பார்க்கலாம். பொதுவாக மாடர்ன் நவீன உலகத்து டெலிகாமுக்கு வந்து ஹிடன் ஃபீஸ் போறது, இன்சூரன்ஸ் கிளாஸ் ட்ராப்ஸ்ன்னு சொல்றது, எல்லாத்துலயும் மக்கள் மாட்டிக்கொண்டாங்க. அடுத்தது லேபர் எக்ஸ்பிளாய்டேஷன், மனுஷனை சுரண்டுறது, குறைஞ்ச ஊதியம் கொடுக்கறது, குழந்தை தொழிலாளர்களை வளர்க்கறது, அவங்களுக்கு படிக்க அனுப்பாம பன்னெண்டு மணி நேரம் வேலை, பதினாலு மணி நேரம் வேலை என்று மனிதனை சுரண்டி லாபத்தை பார்க்கக்கூடியதாக நிறைய கார்ப்பரேட் கம்பெனிஸ் வந்து உருவாயிடுச்சு. மேலும் சூரத்து நிசால நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, ஒருவருடைய செல்வத்தை அநியாயமாக நீங்க உண்ணாதீங்க என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான் இருபத்தி ஒன்பதாவது ஆயத்துல. இன்றைக்கு வந்து கிக் எக்கனாமி எக்ஸ்பிளாய்டேஷன்லாம் இதுலேருந்து வந்தது தான். மேலும் என்விரான்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ஒரு சுற்று சுற்றுச்சூழலுக்கு ஒரு பெரிய அழிவு வருது. இவங்க க இருக்கக்கூடிய கம்பெனிலேருந்து இருக்கக்கூடிய கழிவுகளை, ஃபேக்டரி கழிவுகள் எல்லாம் ஆ ஆறுகள்ல இதுலலாம் வந்து கலந்து விடுகிறார்கள். இதனால அங்க இருக்கக்கூடிய மீன்கள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செத்து விடுகிறது. நச்சு கழிவு, காடுகளை அழிக்கிறாங்க, எல்லாமே பார்க்கலாம். ஸோ சூரத்து ரூம்ல நம்ம பார்க்கலாம், மனுஷருக்கு மனிதர்கள் வந்து தங்கள் கைகளால பூமியிலையும் கடவு கடல்லையும் என்ன செய்யறாங்க, அவங்களாலதான் அழிவு தோன்றியது என்று அல்லாஹ் சொல்றான். நாற்பத்தி ஓராவது வசனம். ஸோ ஆயில் ஸ்பில்ஸ் பார்க்கலாம் இன்னைக்கு நவீன உலகத்துல, பிளாஸ்டிக் பொல்யூஷன் பார்க்கலாம், கிளைமேட் டேமேஜ் பார்க்கலாம். ஒரு பக்கம் கன்சியூமர் மேனிப்புலேஷன் வேற, நுகர்வோர் வந்து மாட்டிக்கொண்டு மன அழுத்தத்தை தவிக்கிறாங்க.
மக்களை அடிக்ட் ஆகக்கூடிய ஆப்புகள் நம்ம பார்க்கலாம், ஃபாஸ்ட் ஃபேஷன் கல்ச்சர் பார்க்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் போட்டிக்கு போட்டுக் கொள்றாங்க, நான் பெரியவனா நீ பெரியவனா என்று. ஸோ தகாசூர் இதை முழுமையாக மறுக்குது. ஒரு பக்கம் இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங், அல்காரிதம் அடிக்ஷன், எல்லா மக்களை போட்டு என்ன செய்றாங்க, ஒரு கன்சியூமரிசம் மைண்ட்ல அவங்கள தள்ளி அவங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியை இழக்க செய்றாங்க. ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவனும் இஎம்ஐல மாட்டிக்கொண்டு நிம்மதி இல்லாதவனா இருக்கிறான். ஸோ வந்து நபிஸ்லாஸ்லம் என்ன சொன்னாங்க, வணிகத்துக்குன்னு ஒரு நெறிமுறையை கற்றுக் கொடுத்துருக்காங்க. உண்மையாக இருக்கணும், வெளிப்படைத்தன்மை இருக்கணும், அதுல ஒரு நம்பிக்கை இருக்கணும் என்று. ஏன்னா உண்மையான நம்பிக்கைக்குரிய வியாபாரி நபிமார்கள், சித்திகீன்கள், ஷஹீதுகளோடு இருப்பார். ஆனா கார்ப்பரேட் கல்ச்சர் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, ப்ராஃபிட் தாங்க, எத்திக்ஸ்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஸோ இந்த கார்ப்பரேட் ஐடியாலஜியால அதிக லாபம் வேணா அவங்களுக்கு கிடைக்கலாம், ஆனா அவங்க சம்பாதிக்கிறதுல ஒருபோதும் பரக்கத்து இருக்காது, அநீதியாளர்களாக இருப்பாங்க. ஸோ வட்டி எடுத்து அவங்க பிஸ்னஸ் பண்ணலாம், ஆனா ஒருபோதும் அல்லாஹ் வட்டியை அதனுடைய அதுல பரக்கத் தர மாட்டான். ஒரு பக்கம் பிராண்ட் வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எது போட்டாலும் பிராண்டு தான் போடுவேன், சட்டை போட்டாலும் சரி உள்ளாடைகள் போட்டாலும் சரி பிராண்டு தான் போடுவேன் என்று இதை வந்து ஒரு பெருமையாக மக்கள் நினைச்சு கொள்றாங்க. அப்போது அவங்க சிறுமைப்படுறாங்க. அல்லாஹ் அவர்களை பணிவானவர்களாக பார்க்க மாட்டான் ஒருபோதும். ஸோ இன்னைக்கு கார்பரேட் வந்து இன்னைக்கு மதமாக மா பார்க்கப்படுது, ஒரு ரிலீஜனாக பார்க்கப்படுது. அதுதான் பெரிய பிரச்சனை. மக்கள் லோகோ வர்ஷிப்ல இருக்காங்க, சிஇஓ ஐடியாலஜில இருக்காங்க, ஒர்க்காலா ஒர்க்காலிசம்ல இருக்காங்க. தன் மனோ இச்சையை தெய்வமாக ஆக்கி கொண்டவனை பார்த்தா என்று அல்லாஹ் என்ன செய்யறான், கண்டிக்கிறான். ஸோ அது ஜாசியாவுடைய இருபத்தி மூணாவது ஆயத்துல. ஸோ ப்ராஃபிட் என்பதுதான் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டான். செய்யக்கூடிய தொழில் தான் தெய்வமா, ப்ராஃபிட் தான் வந்து அவனுக்கு கடவுளாக இருக்கு. ஆனால் குர்ஆன் இதற்கு அழகா தீர்வு சொல்லுதுங்க. ஹலாலா சம்பாரி, வட்டியில ஈடுபடாத, மற்றவங்களுக்கு சரியான முறையில ஊதியத்தை கொடு, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படக்கூடாது, அது ஒரு அமானத்து, நீ பெறக்கூடிய பொருள்ல இருந்து ஜக்காத்து கொடுத்து ஏழைகளை பார்த்துக்கோ, மறுமையில கணக்கு கொடுக்கணும்னு எவ்வளவு விஷயங்களை சொல்லுது. ஸோ இஸ்லாம் பிஸ்னஸை வளர்க்குது, சுத்தப்படுத்துது, மாசுபடுத்தலை. ஆனா இப்ப இருக்கக்கூடிய வழிகேடான இந்த கார்பரேட் கல்ச்சர் வந்து உள்ளத்தை வந்து ஸ்பாயில் பண்ணுது, ஆன்மாவை ஸ்பாயில் பண்ணுது, மெட்டீரியலிஸ்டிக் மைண்டாக எல்லாரையும் மாற்றி விட்டுது, சொசைட்டியில ஒரு இன்இக்வாலிட்டியை ஏற்படுத்துது, எக்கனாமி ரீதியாக மக்களை கடனாளிகளாக மாற்றி அடிமைகளாக மாட்டுது. மேலும் சுற்றுச்சூழல் ஃபசாது ஏற்படுது, குழப்பங்கள் ஏற்படுது சுற்றுச்சூழல். இதனால நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க நோய்கள்னால, இந்த ஃபேக்டரி கழிவுகள் கலந்ததுனால ஆறுகள்ல. ஸோ சூரா முதஃபிஃபின் ஒரு அருமையான சூறாங்க. நம்ம பொருளை உணர்ந்து அதை படிச்சோம்னா, அதை ததபுர் செஞ்சோம்னா, இப்போ இருக்கக்கூடிய அந்த கார்பரேட் கல்ச்சருக்கு ஒரு அழகான தெளிவான டீட்டெயில்டான மறுப்பு அது கொடுக்குது என்று நம்ம சொல்லலாம். ஸோ சூரா முதஃபிஃபினுடைய தீம், முக்கிய மெசேஜ் என்னன்னா, பொருளாதாரத்துல மோசடி செய்யறவங்க, ஒழுக்க சீர்கேடு செய்யறவங்க, இவங்கெல்லாம் மறுமையில கணக்கெடுக்கப்படுவார்கள், கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள்.
ஸோ பார்க்கலாம் இல்லைங்களா? வயலுலில் முதஃபிஃபீன் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லதீன இதக்தாலு அலன் நாசி யஸ்தௌஃபூன் வைதா காலூஹும் அவ் வஸனுஹும் யுஹ்சிரூன் என்று சொல்றான். ஸோ அளவு நிலுவையில மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான், அழிவுதான் என்று சொல்றான். மக்களிடமிருந்து அளந்து பெறும்போது என்ன செய்றாங்க? முழுமையா பெற்றுக்கொள்றாங்க. ஆனா அவங்களுக்கு அளந்து கொடுக்கும்போது அல்லது எடை போட்டு கொடுக்கும்போது குறைத்து கொடுக்குறாங்க என்று சொல்றான். அல்லாஹ் இதை கண்டிக்கிறான். இன்னிய நவீன கார்பரேட்டுக்கு இது அழகான ஒரு ஒப்புமை என்று சொல்லலாங்க. ஹிடன் சார்ஜஸ் என்ற பேர்ல, ஷ்ரிங்க்ஃப்ளேஷன் என்ற பேர்ல, ஃபைன் பிரிண்ட் மோசடி என்ற பேர்ல கணக்குகளை மாற்றி மாற்றங்கள் செய்வது, இவை அனைத்தும் முதஃபிஃபீன் என்ற செயல்தான். மறுமை உணர்வு இல்லை, இதுதான் பெரிய காரணம் இவங்க இப்படி போய் உழருது. அலா எதுன்னு உலாய்க அன்னஹும் மபூசூன் லி யௌமின் அதீம் என்று அல்லாஹ் சொல்றான். யௌம யகூமுன் நாஸ் லி ரப்பில் ஆலமீன். அவர்கள் வந்து மறுமையில உயிர் தெழுப்பப்படுவார்கள் என்பதை நினைச்சு பார்க்கலையா? மிகப்பெரிய ஒரு நாளுக்காக அன்று மக்கள் வந்து உலகங்களின் இறைவன் முன் நிற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ வந்து கார்பரேட்டுக்கு இது ஒரு பாடம் என்று சொல்லலாம். நம்மளுடைய போர்ட் ரூம் மீட்டிங்ஸ் கூட முடிவுகள் கூட மறுமையில கணக்கிடப்படும். நம்ம அல்லாஹுவை முற்படுத்த வேண்டும் ப்ராஃபிட்டை விட. அப்பதான் அல்லாஹ் பரக்கத் கொடுப்பான். ப்ராஃபிட்டை எப்ப அல்லாஹ்வை விட முற்படுத்துறோமோ, ஹராம்ல இறங்குறோமோ, அப்பவே நம்மளுடைய அழிவு ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அல்லாஹ் பாதுகாக்கணும். மேலும் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, கல்லா இன்ன கிதாப் அல் ஃபுஜ்ஜார லஃபி சிஜ்ஜீன் வமா அதுராகமா சிஜ்ஜீன் கிதாபும் மர்க்கும் என்று சொல்றான். நிச்சயமாக தீயவர்களுடைய பதிவு சிஜ்ஜீன்ல இருக்குது என்று சொல்றான். சிஜ்ஜீன்னா என்ன என்பது உனக்கு எது அறிவிச்சதுன்னு நல்லா கேட்கிறான். மேலும் அது பதிவு செய்யப்பட்ட ஒரு புத்தகம் என்று சொல்றான். உலகத்தை ஏமாத்தி நீங்க எவ்வளவு வேணா மறைக்கலாம், ஆனா அல்லாஹ்விற்கு முன் ஒரு ஒன்னும் வேவாது, ஒரு புட்டும் வேவாது, எல்லாம் வெளிப்பட்டு விடும். பிசினஸ பிசினஸா பாருங்க என்று இது போல சொல்லுவாங்க சிலர் வந்து. இந்த அகங்காரம் தான் உள்ளத்தை என்னது மாசுபடுத்துகிறது. மேலும் நல்ல முறையில பிசினஸ் பண்றவங்களை பார்த்து வடைக்கக்கூடியவங்களாக இருந்தார்கள், நம்பிக்கையாளர்களை கேலி செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க இல்லைங்களா? அவர்கள் எல்லாமே மறுமையில இவங்க அவங்கள பார்த்து வெடைப்பாங்க, சிரிப்பாங்க. மூமின்கள் நல்ல முறையில பிசினஸ் செஞ்சவங்க, ஹலால் முறையில ஒருத்தர் பிசினஸ் செய்யறாருன்னா இவனா என்ன பழைக்க தெரியாதவன் அப்படின்னு சொல்லி அவங்கள கிண்டல் படுவாங்க இல்லைங்களா? இன்னல்லதீன அஜ்ரமு கேனு மினல்லதீன ஆமனு யத்ஹகூன் வைதா மர்ரு பிஹிம் யதகாமசூன் என்று அல்லாஹ் சொல்றான். வைதா இன்கலபு இலா அஹ்லிஹிம் இன்கலபு ஃபாகிஹீன் வைதா ரவுஹும் காலு இன்ன ஹவுலாஇ லதாலூன் என்று சொல்றான். இந்த குற்றவாளிகள் நம்பிக்கையாளர்களை பார்த்து என்ன செஞ்சாங்க? வடிச்சாங்க, நகைச்சாங்க. அவர்களை கடந்து செல்லும் போது கண் சிமிட்டி என்ன செஞ்சாங்க? இகழ்ந்தாங்க. தங்கள் குடும்பத்தாரிடம் திரும்பும்போது மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டாங்க. ஸோ நேர்மையான வணிகர்கள் இன்று பெரும்பாலும் என்னது நகைக்கப்படுகிறார்கள். ஆனா மறுமை நாள்ல ஃபல் யௌமல் லதீன ஆமனு மினல் குஃபாரி யத்ஹகூன் அலல் அராயிகி யன்துரூன் என்று அல்லாஹ் சொல்றான். அல் சுவ்விபல் குஃபாரு மா கானு யஃஅலூன். அன்று என்ன செய்வாங்களாம்? நல்ல முறையில பிசினஸ் செஞ்ச நல்ல நம்பிக்கையாளர்கள் மறுப்பவர்களை பார்த்து சிரிப்பாங்க. அவர்கள் அரியணைகள்ல இருந்து நோக்கி என்ன செய்வாங்க? இவங்களை பார்த்து சிரிப்பாங்க.
நம்மளை மறைச்சாங்களே வடைச்சாங்களே, இவங்களுக்கான பலன் இன்னைக்கு கிடைச்சிருச்சு இல்லையா அவங்க செஞ்சதின் காரணமாக என்று சொல்றான். ஸோ நேர்மையான முறையில பண்ணா நல்ல ப்ராஃபிட் இருக்கும். ப்ராஃபிட் கம்மியாக இருந்தாலும் அதுல பரக்கத்து இருக்கும். பரக்கத்து இருக்கக்கூடிய பிஸ்னஸ் தான் எப்போதுமே ஒரு மூமினுக்கு மறுமைக்கான வெற்றிக்கான ஒரு விஷயமாக இருக்குது. சூரா முதஃபிஃபின் நமக்கு சொல்லக்கூடிய பாடங்கள் ஐந்து பாடங்கள். பொருளாதார மோசடி செய்யாத அழிவுல போயிடுவேன். மறுமையில கல கணக்கு கொடுக்கணும். அதனால லாபத்தை விட அல்லாவை நீ மேன்மைப்படுத்து. எல்லாமே வந்து கணக்கிடப்படுது. ஸோ வந்து இதன் மூலியமாக நீ பெறக்கூடிய அந்த அகங்காரம், நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் சக்சஸ்ஃபுல், ஆனால் ஹராம்ல வந்து கிடப்பார், வட்டியில தான் முழு பிஸ்னஸே ரன் ஆகும். ஸோ இந்த அகங்காரம் அவருடைய உள்ளத்தை என்ன செய்யுது, மூடக்கூடியதாக இருக்கு. அவரால் சத்தியத்தை பார்க்க முடியாது. மறுமையில இறுதி நான் நீதி அல்லாஹ் கொடுக்கும்போது அவரால் ஒருபோதும் அதை தவிர்க்க முடியாது, தப்பிக்க முடியாது. ஸோ இஸ்லாம் வணிகத்தை ரொம்பவே வந்து பெருமையா பேசுதுங்க. நல்ல ஒரு அதை பற்றி நிறைய ப்ரமோட் பண்ணுது, நிறைய என்கரேஜ் பண்ணுது பிஸ்னஸ் செய்ய. ஆனா அநியாயக்கார வணிகர்களை அது எதிர்க்கிறது. நபிஸ்லாஸ்லம் சஹாபாக்கள் எல்லாம் பார்க்கலாம், சிறந்த வியாபாரிகளாக அவர் இருந்தாங்க. இம்மை மறுமை ரெண்டுத்திலையும் வெற்றி பெற வெற்றி பெற்றவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொள்றான். ஸோ நோக்கம் வந்து அல்லாஹ் லாபம் மட்டும் நோக்கமா இருக்கக்கூடாது, அல்லாஹ்வை திருப்திப்படுத்த வேண்டும். இந்த பிஸ்னஸ் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் நான் செய்யறேன், இதன் மூலியம் நான் வந்து மக்களுக்கு உதவுவேன் என்ற அவர் நியத்து இஹ்லாஸாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான், இம்மையிலும் மறுமையிலும் அவரை செழிப்பானவராக ஆக்குவான். சிறந்த ஒரு தரத்துல தரஜால அவரை வைப்பான். ஸோ நல்ல கார்பரேட் என்பது நல்ல வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், நல்ல கம்பெனிஸ் இருக்க தான் செய்யுது. அது தௌஹீத் அடிப்படையில இருக்குது, அதனால அது வெற்றி பெறுது. நியாயமான லாபம் பார்க்குறாங்க, மனிதர்களுக்கு மதிக்கிறாங்க, அவருடைய ஊதியத்தை தராங்க. மறுமையில் கணக்கு கொடுக்க வேண்டும் என்ற உணர்வுல இது போன்ற பிஸ்னஸ் மேன் வந்து செயல்படுறாங்க. ஸோ இஸ்லாம் இது போன்ற நபர்களை வந்து பெரிய இடத்துல வச்சு பார்க்குது, அவங்களுக்கு மறுமையில் நல்ல வெற்றி இருக்குது என்று நற்செய்தி சொல்கிறது.